Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, வெற்றியாளராக வலம் வர. சாதாரண மனிதர்கள் இயல்வதை மட்டும் நம்புவாங்க. அசாதாரணமானவர்கள் எது இயலாது முடியாதது என்பதை உணர்ந்து அதை நோக்கமாக்கி அதையும் முடியும் அப்படின்னு அளவில் பார்ப்பாங்க. இது ஒரு அழகான பொன்மொழி. ஒரு ஊர்ல ரெண்டு தோழிகள் இருந்தாங்க. இருவருமே திறமைசாலிகள் அப்படின்னும் ஒருவர் சாதாரண வாழ்க்கையே போதும் அப்படின்ற மனப்பான்மை கொண்டிருந்தாங்க. மற்றொரு பெண்ணோ சாதாரண வாழ்க்கையை வெறுப்பவங்க. கல்லூரி பருவம் இருவருக்குமே கட்டற்ற பறவைகள் போல மட்டற்ற சுதந்திரத்தையும் கொடுத்தது. தங்கள் சுயம் அறிய வெவ்வேறு இடங்களுக்கு பறந்தும் போனாங்க ரெண்டு பேருமே. இருவருமே அதிகம் பேசிக்கொள்ளவும் இல்லை. எனினும் வருடம் ஒரு முறையாவது பேசிக்கொள்வது வழக்கமா வச்சிருந்தாங்க. நான்கு வருடங்கள் கடந்தும் போச்சு. சாதாரண வாழ்க்கையை விரும்பிய பெண் இப்போது வெளிநாட்டு ஒண்ணுத்துல தனது குழந்தை மற்றும் கணவரோட வசிச்சுட்டு வந்தாங்க. குழந்தையை பார்த்து கொண்டு ஆன்லைன் மூலம் தனது திறமையை வளர்த்து வருமானத்தையும் ஈட்டிக் கொண்டிருந்தாங்க. இது இன்றைய இளம் பெண்களின் சாதாரணமாக செய்யும் ஒரு பணியே. சாதாரணமான வாழ்க்கையை விரும்பாத அவளோட தோழி இப்போது என்ன செய்கிறாங்கன்னு தெரியுமா? அவளின் வம்சத்துல யாருமே இறங்காத ஒரு துறையில இறங்கி ஊரே புகழும் அளவுக்கு சாதித்தும் காட்டியிருக்காங்க. அதுதான் திரைப்படத்துறை. திரைப்படத்துறை அப்படின்னாலே தூரமாக பத்து அடி தள்ளி நிற்கும் குடும்பத்துல இருந்து வந்த அவள் குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியே நகரத்துக்கு போய் திரைப்படம் குறித்து தனது தேடலையும் துவங்கினாங்க. அந்த தேடுதல்ல முழு மூச்சாக ஈடுபட்டு உன்னால் முடியாது திரும்பி வந்துவிடு அப்படின்னு குடும்பத்தினர் எவ்வளவோ கெஞ்சியும் திரும்பவும் வராம முடியாததை முடித்து காட்டும் திறமை எனக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி இயக்குனராக பயிற்சி பெற்று தற்போது ஒரு வெற்றி படத்தையும் இயக்கி காட்டியிருக்காங்க. இப்போது ஊரெல்லாம் அந்த பெண்ணோட பேச்சுதான். அவரின் வெற்றி குறித்து தோழி, என் தோழி முடியாததை முடித்து காட்டும் அசாதாரணமானவள் என்பதாலேயே இந்த வெற்றி அவளுக்கு கிடைச்சிருக்கு. இதற்கு அவர் தந்த விலை ரொம்பவே அதிகம். இந்த விலையை தர தயாராக இருக்கும் சாதாரணமானவர்கள் யாராக இருந்தாலும் அசாதாரணமான செயல்களில் ஈடுபட்டு வெற்றியை பெறலாம் எனது தோழியை போல அப்படின்னு தன்னோட இணையத்துல மகிழ்வோட பகிர்ந்து இருந்தாங்க. பிளாரன்ஸ் சாட்விக் உலகின் தலை சிறந்த பெண் நீச்சல் வீராங்கனை. முதல் முறை கடும் பனி மண்டலமும் சுறா மீன்களும் தாக்கமும் அதிகம் இருந்த கடல்ல இருபத்தி ஆறு கிலோமீட்டர் பகுதியை கடக்க நீந்துகிறாரு. தோல்வியில தான் முடிஞ்சுது. சிறந்த நீச்சல் வீராங்கனை அப்படின்ற சொன்ன இவங்களால முடியலையே அப்படின்னு விமர்சனத்தையும் அவங்க கேட்டுக்கொண்டாங்க. முடிவு செய்தாங்க. கடும் பயிற்சி எடுத்து இரண்டே மாதத்துல அதே கேட்டலினா கோஸ்டில் நீச்சல் அடித்து சாதனையும் புரிந்தாங்க. இவரை போன்ற அசாதாரணமானவர்கள் மட்டுமே முடியாது என்ற இலக்கை நோக்கி பயணித்து முடியும் அப்படின்னு சாதித்தும் காட்டியிருக்காங்க. வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்துல நம்மளாலும் அசாதாரணமான செயல்களை செய்து வெற்றியாளராக வலம் வர முடியும்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.